ஹாய் நண்பா. நண்பா, வெற்றி எடுத்த நண்பர்களுக்கு வாழ்த்துக்கள் நண்பா. நம்ம சேனலில் நம்ம தொடர்ந்து வீடியோ போட்டுட்ருக்கோம். கேரளா லாட்ரிக்கும் கெஸ்ஸிங் போட்டுட்ருக்கோம், டிஆர் லாட்ரிக்கும் கெஸ்ஸிங் போட்டுட்ருக்கோம் நண்பா. நம்ம தொடர்ந்து வெற்றி தான் நம்ம நம்ம எடுத்துக்கிட்டு இருக்கோம். பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான கெஸ்ஸிங் கொடுத்துருந்தேன். அதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எந்த ஒரு நாலு ஷோவுமே நம்மளுக்கு ஆல் போர்டு கூட உட்காரல நண்பா. நேற்று நம்மளுக்கு பேட்டர்ன் மாற்றிருக்கிறாங்க, அதனால நேற்று நம்மளுக்கு ரொம்ப மிஸ் ஆயிடுச்சு நண்பா. ஆனால் ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள் நண்பா. ஒரு மணி டியருக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். ஆல் போர்டு ஒன்பது அஞ்சு, ஏபிஏசி பிசி பார்த்தீங்கன்னா நாலு அஞ்சு அஞ்சு நாலு ஏழு ஜீரோ ஜீரோ ஏழு ஏழு ஒன்று ஒன்று ஏழு ஒன்பது ஏழு ஏழு ஒன்பது ரெண்டு ஒன்பது. அதில் எனக்கு ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு எட்டு எட்டு ரெண்டு எட்டு ஏழு ஏழு எட்டு நண்பா. ஏபிஏசி பிசிக்கான ஜி பாக்ஸுக்கான கெஸ்ஸிங் பார்த்தீங்கன்னா எட்டு ஏழு ஏழு எட்டு ரெண்டு எட்டு மூணு அஞ்சு அஞ்சு ரெண்டு அஞ்சு ரெண்டு எட்டு எட்டு ஏழு அஞ்சு எட்டு ரெண்டு அஞ்சு. எனக்கு ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு ஒன்பது நாலு ஏழு எட்டு ஒன்பது ஒ ஒன்று அஞ்சு ஜீரோ மூணு அஞ்சு ஜீரோ நண்பா. நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. நம்மளுக்கு பேட்டர்ன் மாற்றி இருக்கிறதுனால கொஞ்சம் மெத்தடையும் நானும் மாற்றி போட்டுக்கணும் நண்பா. இன்றைக்கி இதில் இந்த கெஸ்ஸிங்குக்கான ரிசல்ட்டை பார்த்துட்டு நாளைக்கு நம்ம இந்த வா வீக்கு ஃபுல்லாக நம்ம தொடர்ந்து வெற்றி எடுக்கிறதுக்கான ஒரு கெஸ்ஸிங் இருக்குது நண்பா, ஒரு வின்னிங் இருக்குது. நான் இன்றைக்கி பார்க்கலாம் நண்பா. பார்த்துட்டு ப்ளே பண்ணுங்க நண்பா. உங்கள் கெஸ்ஸிங்கில் இருந்தால் மட்டுமே ப்ளே பண்ணுங்க நண்பா. இல்லைன்னா ஏன்னா கேரளா லாட்டரிக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். ஏ ஆல் போர்டு பார்த்தீங்கன்னா அஞ்சு ஒன்று, பி போர்டு பார்த்தீங்கன்னா ஏழு ஒன்று, ஏபிஎஸ்சி பிசிக்கான பார்த்தீங்கன்னா மூணு அஞ்சு ஏழு ஜீரோ ஏழு ஒன்று ஒன்று அஞ்சு ஒன்பது அஞ்சு நாலு அஞ்சு ஒன்பது மூணு ஒன் ஒன்பது எட்டு அஞ்சு எட்டு. அதில் எனக்கு ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா ஒன்பது ஜீரோ நாலு ஜீரோ ஒன் ஏழு ஒன்பது ஒன்பது ஏழு. ஒரு ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது. பாக்ஸுக்கான கெஸ்ஸிங்க பாருங்கள். ஏழு ஆறு ஒன்று ஏழு ஆறு ஒன்பது ஆறு ஒன்று ஏழு அஞ்சு ஏழு ஒன்பது அஞ்சு மூணு ஒன்று ஒன்பது ஒன்று அஞ்சு மூணு ஏழு அஞ்சு எட்டு. அதில் எனக்கு ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா எட்டு ரெண்டு அஞ்சு எட்டு ஏழு அஞ்சு எட்டு அஞ்சு அஞ்சு ஏழு ஏழு அஞ்சு. கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது. உங்கள் கெஸிங்கில் இருந்தால் மட்டுமே ப்ளே பண்ணுங்க நண்பா. ஏன்னா நம்மளுக்கு நேற்று பேட்டர்ன் மாற்றிருக்காங்க, அதனால தான் நேற்று நம்மளுக்கு நாலு ஷோவுமே மிஸ் ஆகிடுச்சு. இருந்தாலும் இன்றைக்கி ஒரு நல்ல ஒரு மெத்தட் தான் எடுத்திருக்கேன். உங்கள் கெஸிங்கில் இருந்தால் மட்டுமே ப்ளே பண்ணிக்கோங்க நண்பா. பார்க்கலாம் நண்பா, எப்படி நம்ம மெத்தட் இன்றைக்கி ஒர்க் அவுட் ஆகுதா இல்லைன்னு பார்க்கலாம் நண்பா. ஆறு மணிக்கான டியருக்கான ஆறு மணிக்கான கெஸிங் பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு நாலு ரெண்டு, ஏபிஏசி பிசி பாருங்கள் நாலு ஏழு நாலு அஞ்சு ஏழு மூணு ஜி நாலு ஜீரோ ஒன்பது ரெண்டு ஏழு அஞ்சு ஒன்று நாலு மூணு ஏழு மூணு ரெண்டு ஒன்பது ஒன்று ஜீரோ ரெண்டு மூணு ஜீரோ ஜீரோ ஒன்பது. பாக்ஸுக்கான கெஸிங் பார்த்தீங்கன்னா ஒன்பது ஒன்று நாலு ஆறு எட்டு ஒன்பது ஒன்று மூணு ஒன்பது நாலு ஜீரோ ஒன்று ஜீரோ ஏழு மூணு ஒன்று அஞ்சு ரெண்டு ஏழு ஆறு ரெண்டு ரெண்டு ஒன்று ரெண்டு நாலு ஒன்று அஞ்சு ஆறு ரெண்டு அஞ்சு.
எனக்கு ஸ்ட்ராங்கு பார்த்தீங்கன்னா இப்படி தான் நண்பா இருக்குது. ஏன்னா நம்மளுக்கு நம்பர்ஸும் கம்மியாக தான் கொடுத்துருக்கேன். இருந்தாலும் பார்க்கலாம் நண்பா. உங்கள் கெஸிங்கில் இருந்தால் ப்ளே பண்ணிக்கோங்க நண்பா. ஏன்னா நம்ம நேற்று ஒரு நாள் மிஸ் ஆகிடுச்சுனால இன்றைக்கி ஒரு ஸ்ட்ராங்காக தான் எடுப்பேன். எப்பொழுதும் அப்படி தான் நம்ம எடுப்பேன். ஏன்னா இப்போ பேட்டர்ன் ரொம்ப மாறுது நண்பா. நம்மளுக்கு இந்த வீக்கு பார்த்திங்கன்னா தொடர்ந்து நம்ம வெற்றி எடுத்துக்கிட்டு இருந்துச்சு. ஆனால் நேற்று நம்மளுக்கு நாலு ஷோவுமே கை விட்டுடுச்சு நண்பா. நம்ம எப்பொழுதுமே அப்படி ஏதாச்சும் எனி ரெண்டு ஷோன்னு வச்சு நம்மளுக்கு அடிச்சிடும். ஆனால் பார்த்தீங்கன்னா நேற்று நம்மளுக்கு நாலு ஷோவுமே கொஞ்சம் கொஞ்சம் இதாகிடுச்சு நண்பா. நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் எடுப்பேன். இருந்தாலும் நம்மளுக்கு நேற்று மிஸ் ஆயிடுச்சு நண்பா. பார்க்கலாம் நண்பா. எட்டு மணி கெஸிங்க பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு ஒன்பது மூணு ஏபிஏசி பிசி பாருங்கள் ஒன்பது மூணு நாலு ஒன்று நாலு ஆறு ஒன்பது ஆறு மூணு ஒன்று ஒன்பது ஒன்று ஒன்பது எட்டு நாலு மூணு நாலு எட்டு. எனக்கு அதில் ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா ஏழு ஜீரோ மூணு ஜீரோ மூணு எட்டு ஒன்பது ஏழு அஞ்சு. பாக்ஸுக்கான கெஸிங் பார்த்தீங்கன்னா எட்டு ஒன்பது அஞ்சு ரெண்டு ஒன்பது எட்டு ஒன் அஞ்சு ஆறு ஒன்பது ஏழு ஒன்பது ஏழு ஏழு மூணு ஆறு ஒன்று ஆறு ஒன்று ஒன்று. ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா ஒன்று ஜீரோ ஜீரோ மூணு மூணு எட்டு ஒன்பது மூணு மூணு ஒன்பது மூணு ஏழு. நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது. உங்கள் கெஸிங்கில் இருந்தால் மட்டுமே ப்ளே பண்ணிக்கோங்க நண்பா. ஓகே நண்பா, வாட்சிங் வீடியோ thank you நண்பா.